ஏய், டீயா காப்பியாடா? டீ தான்டா.
ஏய், இதெல்லாம் தப்பு சாமி.
அது வேற குரூப் நினைக்கிறேன்.
சாமி சரணம், சாமி சரணம். நம்ம இந்த அன்னதானம் வந்து நம்ம பாத யாத்திரை குழுவில் பாத யாத்திரை வர்ற திரு தினேஷ் சாமி அவங்க குடும்பத்தார் வந்து பழைய காயில் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் எம்பெருமான் முருகப்பெருமானோட அருளும் நம்ம குருநாதர் சண்முகவேல் சாமி அருளும் கிடச்சி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம முருக பக்தர்கள் சார்பாக வேண்டிக்கிட்டு இந்த அன்னதானத்தை ஏற்றுக்கிடுவோம். வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. ஆ சாமி, இந்த சாமி குழம்பு ஊத்தல.
பால் இருக்கு, கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
இந்த கேட்ட பால்.
ம், அவ்வளோதான் வேகம்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய்.
ஆ.
அவ்வளோ, ஒரு ஆள் முடிஞ்சு வெளியே போட்டுருவோம் அப்படியே.
சீமா பார்த்தீங்கன்னா மணி 4 மணி. இங்கேருந்து வெறும் 20 கிலோமீட்டர் தான் திருச்செந்தூர்.